நம்ம குலத்தை காக்கிற தெய்வம் குலதெய்வம். எமன் கூட உயிரை எடுக்கணும் அப்படின்னா குலதெய்வத்தோட அனுமதி கேட்டு தான் ஒரு உயிரை எடுக்கக்கூடியது. நம்மளோட குலதெய்வம் வந்து நம்ம பேசுறது கேட்கும் சக்தி இருக்குது. அப்போ அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லி வழிபாடு பண்ணுறப்ப வேண்டுதலை அவங்க நிறைவேற்றுவாங்க. ஜாதகம் பார்க்குறவங்க எங்களுக்கு குலதெய்வங்கிறது தெரியல மேடம் அப்படின்னே கேட்குறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கேட்குற கேள்வி நேரத்துக்கு நான் பிரசன்னம் மூலயமா உங்களுக்கு இதுதான் குலதெய்வம் அப்படிங்கிறத அழகாக நான் சொல்ல முடியும். இப்போ இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது ஒரு வருஷம் இல்லை, ஒரு சிலருக்கு பத்து வருடமாக கூட போக முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் அவங்க ஜாதகம் தான் காரணம். ஒரு லட்சம் செலவு பண்ணி பரிகாரம் செலவு பண்ணாலும் உங்களுக்கு இந்த முடி பிடி காணிக்கை குலதெய்வத்துக்கு கொடுக்குறப்ப கண்டிப்பாக உங்களோட தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Jothidam, வாஸ்து, ஆன்மீகம் அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
Astro Tamizha நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரிராஜ் வந்திருக்கேங்க.
நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. போன வீடியோவில் வந்து ஜாமக்கோல் பிரசன்னம் பற்றி பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பேசலாம் அப்படின்னா குலதெய்வத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ என்னதான் நம்ம ஜாதகத்தை எடுத்து நம்ம ஜோதிடர்கிட்ட போனாலுமே, என்னதான் வழிபாடு பண்ணாலுமே குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு அருள் வந்து நமக்கு இருந்தால் எல்லா விதமான பிரச்சனைகளும் சால்வ் ஆகும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்கு இல்லைங்களா? இப்போ நிறைய பேர் குலதெய்வமே தெரியாமல் இருக்காங்க, மாற்றி கும்பிடுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அஸ்ட்ராலஜர் கிட்ட போய் நம்ம பிரச்சனை சொல்லும் பொழுது உங்களோட குலதெய்வம் இது அப்படிங்கும் பொழுது இல்லை நாங்கள் வேற சாமி கும்பிடுறோம் அப்படின்னாலாம் வந்து நிறைய பேர் சொல்கிறது உண்டு. ஸோ குலதெய்வமே தெரியாமல் இத்தனை வருஷமாக பண்ணியிருப்பாங்க. So rest of the life வந்து அது குலதெய்வம் மாறும் பொழுது என்ன மாதிரியான மாற்றங்கள் அவங்க எதிர்பார்க்கலாம்? ஸோ இதெல்லாம் வந்து இன்னைக்கு பேசலாம் மேடம். ஸோ குலதெய்வம் அதோட முக்கியத்துவம் அப்படிங்கிறது வந்து என்ன, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது குலதெய்வத்தை பற்றி கேட்டிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம குலத்தை காக்கிற தெய்வம் குலதெய்வம். அதாவது ஒரு யமன் கூட உயிரை எடுக்கணும் அப்படின்னா குலதெய்வத்தோட அனுமதி கேட்டு தான் ஒரு உயிரை எடுக்கக்கூடிய இது இருக்குது. அப்பேற்பட்ட அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப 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 முக்கியமானது. அதாவது நம்ம முன்னோர்கள் இதுவரை இந்த உலகத்தில் எவ்வளோ ஆலயங்கள் இருக்குது. ஆனால் அந்த ஆலயங்களுக்கெல்லாம் அவங்க போய் வழிபாடு பண்ணியிருப்பாங்களா, இல்லை அவங்க பாதம் தான் அந்த மண்ணில் பட்டிருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. அத்தனை கோயிலுக்கும் போயிருப்பாங்கன்னா கண்டிப்பாக போக முடியாது. ஆனால் நம்மளுடைய குலதெய்வ கோயிலுக்கு நம்ம அப்பா, நம்ம தாத்தா, நம்ம பாட்டன், பூட்டன் இப்படின்னு அனைவருமே சென்றிருப்பாங்க. அவங்கவுங்க இப்போ குலதெய்வத்தை வந்து இப்போ நானோ மற்றவங்களோ சொல்லி தெரியப்படுத்துறதில்ல, அவங்க முன்னோர்கள், அவங்க அப்பா, அவங்க தாத்தா இப்படி அவங்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டு வழிபட்டு பண்ண வர்றது தான் அந்த குலதெய்வம். அப்பேற்பட்ட அந்த குலதெய்வத்தை வந்து நம்ம முன்னோர்கள் விதிப்பட்ட தலம் அந்த தலம். அப்போ அங்கே போகிறப்ப நம்மளுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். ஒன்றுமில்ல, குலதெய்வ ஆலயத்தில் போய் நீங்கள் ஒரு அரை மணி நேரம், குறைஞ்சது ஒரு இருபத்தி நாலு நிமிஷ நாள் உட்காந்து உங்கள் மனசில் உள்ள அத்தனை ஒரு வேதனைகளை நீங்கள் அந்த குலதெய்வத்திட்ட உங்கள், ஏன்னா அது வந்து நம்மளோட குலதெய்வம் வந்து நம்ம பேசுறது கேட்கும் சக்தி இருக்குது. அப்போ அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லி வழிபாடு பண்ணுறப்ப எப்படி ஒரு தாயிட்ட ஒரு குழந்தை பசிக்கு போய் கேட்குதோ அந்த மாதிரி நம்மளோட வேண்டுதலை அவங்க நிறைவேற்றுவாங்க. நம்மளோட அந்த துக்கத்தை அவங்க காது கொடுத்து கேட்பாங்க. நம்மளுக்கு அது மூலயமா நம்மளுக்கு ஒரு நிவர்த்தி கொடுப்பாங்க அப்படின்னு இந்த குலதெய்வ வழிபாடு வந்து காலங்காலமாக இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் யாருமே குலதெய்வம் தெரியலை அப்படிங்கிற ஒரு சிலருக்கு வந்து தெரியலை. நிறையா நம்ம ஜாதகம் பார்க்குறவங்க எங்களுக்கு குலதெய்வங்கிறது தெரியலை மேடம் அப்படின்னே கேட்குறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு குலதெய்வம் தெரியலைன்னா உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தில் குலதெய்வம் எந்த மாதிரி தெய்வம், எப்படி நீங்கள் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். அப்படியே எங்களுக்கு ஜாதகமும் தெரியல அப்படின்னாலும் கவலை வேண்டாம். நீங்கள் கேட்குற கேள்வி நேரத்துக்கு நான் பிரசன்னம் மூலயமா உங்களுக்கு இதுதான் குலதெய்வம் அப்படிங்கிறத அழகாக நான் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான். இருந்தாலும் உங்களோட ஒத்துழைப்பை வச்சு தான் நம்ம அதை சொல்ல முடியும். பிரசனங்கிறது உங்களுக்கு குலதெய்வ சப்போர்ட் இருக்குதா, குலதெய்வ சாபம் இருக்குதா, குலதெய்வம் தோசை இருக்குதா, குலதெய்வ வழிபாடு அனுகிரகம் இருக்குதா அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். ஆனால் குலதெய்வம் வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, உங்களோட பூர்வீகம் எங்கே அப்படிங்கிறதா உங்கள் மூலயமா தான் நாங்கள் அதை கேட்டு தான் உங்களுக்கு நாங்கள் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான். ஏன்னா உங்களோட ஒத்துழைப்பும் இந்த குலதெய்வத்துக்கு சப்போர்ட் செய்யணும். ஏன்னா உங்கள் தாத்தா, உங்கள் த பாட்டான் போட்டான் இவங்களாம் சொல்லி உங்களுக்கு சொல்ல மறந்துட்டாங்க. இருந்தாலும் உங்கள் முன்னோர்கள், உங்களோட அந்த பரம்பரை உள்ளவங்க அவங்களாம் சொல்லி ஏதோ ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணியிருப்பாங்க. அப்படிங்கிறப்ப அவங்க ஒரு சில இதெல்லாம் தகவல் சொன்னால் தான் நம்ம குலதெய்வம் இதுதான் அப்படிங்கிறத இத்தனை கிலோமீட்டரில் இருக்குது, நீர்நிலை சம்மந்தப்பட்டதா, மலை சம்மந்தப்பட்டதா, அந்த தெய்வம் வந்து ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, அதாவது மொத்தம் அந்த தெய்வம் கூட்டு தெய்வமாக இருக்கிறாங்களா அல்லது கன்னி தெய்வமாக இருக்கிறாங்களா, அங்கே பகல் வழிபாடா இரவு வழிபாடா இல்லை சித்தர் வழிபாடா இல்லை கன்னிமார் வழிபாடா இல்லை சர்ப வழிபாடா, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான்.
இப்போது தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கும் போது இப்போ நிறைய சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போல்லாம் மொ முதல்லலாம் ஏதாச்சும் ஒரு விசேஷம் அப்படின்னா குடும்பத்தோடு எல்லாருமே போய் கலந்துப்பாங்க. அதில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அவங்க குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாமே தெரிஞ்சுப்பாங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எல்லா படிப்பு ஓரியன்டாக இருக்காங்க, இல்லை அவங்களுக்கு கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரி ஓரியன்டாக இருக்கும் பொழுது நிறைய இந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரூட்ல இருந்து வரமாட்டேங்குது. அதனால் நிறைய குழந்தைங்களுக்கு அந்த விஷயம் தெரியாமல் அவங்க வளரும் பொழுது குலதெய்வமே என்ன அப்படிங்கிறது வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய உருவாயிடுச்சு இப்போ. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களோட ரெஸ்ட் ஆஃப் the life நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இது ஒரு காரணமாக இருக்குது அப்படிங்கும் பொழுது குலதெய்வம் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நீங்கள் சொல்லும் போது தெரிய வருது. இப்போ ஆண்களுக்கு வந்து ஒரு குலதெய்வம் தான் இருக்கும். இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் அம்மா வீட்டு சைடு ஒரு தெய்வம் இருக்கும், புகுந்த வீட்டு சைடு ஒரு தெய்வம் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு தெய்வத்தோட அருளும் கிடைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்? ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து அவங்க புகுந்த வீடு குலதெய்வம் தான் நிறைய ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, அவங்க தாய் வீடை வந்து அப்படியே மறந்துடுவாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நல்ல கேள்வி கேட்டீங்க. இன்றைக்குள்ள ஜென்ரேஷனுக்கு வந்து குல தெய்வ வழிபாடுங்கிறதே சரியாக தெரியாமல் தான் போச்சு. இது ரொம்ப கவலை தான். அதாவது பார்த்திங்கன்னா அன்னைக்குள்ள காலத்துலலாம் அப்பா அம்மாலாம் குடும்பத்தோடு போவாங்க. இன்றைக்குமே தென் மாவட்டத்தில் அந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது சிறப்பாகவே செய்கிறாங்க. எப்படின்னா அந்த மாசி சிவராத்திரி அன்னைக்கு தென் மாவட்டங்கள்லாம் எல்லா பங்காளி ஆளுகளும் ஒன்று சேர்ந்து அவங்க அவங்க தெய்வத்தை போய் அன்னைக்கு நைட் அங்கே தங்கி வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. ஆனால் இப்போ காலப்போக்கில் அப்படியே பிறந்த ஊரை விட்டு வேறு ஊரை ஷிஃப்ட் ஆகி வேலைக்காண்டியோ இப்படி வெளிநாடு இந்த மாதிரிலாம் போய் அந்த குழந்தைகளுக்கு நிறைய தெய்வ வழிபாடே தெரியலை. அதுக்கு தக்கன அவங்களுக்கு பார்த்திங்கன்னா மொதல் திருமணங்கிறதே ரொம்ப தாமதமாக தான் இருக்குது. ஒரு வேலையிலையும் போய் அவங்க அமர்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறப்ப முந்திலாம் அந்த காலத்தில் பத்து பன்னெண்டு குழந்தைங்க கூட இருந்துச்சு. ஆனால் இந்த காலத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கே ரொம்ப படாத பாடு படுறாங்க. அப்போ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தெய்வ வழிபாடு தான். மற்ற தெய்வ வழிபாடு நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடுங்கிறத செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. ஆனால் இன்றைக்கும் நீங்கள் மாதம் மாதம் போக முடியலனாலும் முக்கியமான அந்த மாசி சிவராத்திரின்னு சொல்லக்கூடிய அந்த நாளில் போய் நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு உங்கள் குடும்பத்தோட உங்கள் பங்காளிகளோட போய் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறதான். அதே போல் நல்லா சிறப்பான கேள்வி கேட்டீங்க. பெண்களுக்கு ரெண்டு தெய்வம் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக திருமணத்துக்கு முத வரை அப்பா வீட்டை தான் குலதெய்வ கோயிலாக நினச்சிருப்பாங்க, அப்பா வீட்டு தெய்வத்தை. திருமணத்துக்கு பிறப்ப இங்கே கணவர் வீட்டு தெய்வங்கிறது மாறிடும். இவங்க கணவர் வீட்டு தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லலாம். இருந்தாலும் தந்தை வீட்டு தெய்வத்தையும் வருடத்துக்கு ஒரு முறை நாள் போய் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இவங்களால் அந்த மாசி சிவராத்திரி போக முடியலனாலும் மெயினாக அந்த பௌர்ணமி அன்னைக்கு கூட போகலாம். பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு சிறப்பு. இப்போது அந்த மாதிரி எங்களால் போக முடியல, ரொம்ப லாங்கில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பௌர்ணமி வழிபாடு, மெயினாக அமாவாசை வழிபாடு. இப்போ போன மாதம் புரட்டாசி அமாவாசை வந்துச்சு இல்லையா, அந்த நாளில் கூட உங்கள் ஏன்னா அந்த புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசைங்கிறது நம்ம பித்திருக்கள்லாம் இந்த பூலோகத்துக்கு பதினஞ்சு நாள் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான். அவங்களுக்கு கொடுக்குற நம்ம தண்ணி எள்ளெல்லாம் அவங்கள போய் சேரும் அப்படிங்கிறது தான். அப்போ அவங்க வந்து நம்ம வீட்டு ஒவ்வொரு வீட்டு முழுக்க அவங்க காத்திருப்பாங்களாமா, நம்மளுக்கு ஏதாவது உணவு கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த பித்திருக்கள் இங்கே வர்றப்ப கண்டிப்பாக உங்கள் குலதெய்வ கோயிலில் அவங்க மதி மிதித்த மண்ணை போய் நீங்கள் மிதித்து வழிபாடு பண்ணுறப்ப கண்டிப்பாக அவங்களோட ஆசிகள் கிடைக்கும். அதை திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் கை கூடும், வேலை இல்லாதவங்களுக்கு விரைவில் வேலை கிடைக்கும், ஒரு தொழில் நிரந்தர தொழில் அமைச்சு கொடுக்கும், மொதல் மன நிம்மதி கொடுக்கும். மன நிம்மதி இருந்தாலே போதுங்க, மற்ற வேலையெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான். அதே போல் இந்த குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடு.
இப்போ நிறைய பேர் வந்து குலதெய்வத்தை போய் வழிபடுறாங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு ஒரு வருஷம் அந்த மாதிரி போக முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். இப்போ தொடர்ந்து வந்து அவங்களால குலதெய்வ கோயிலுக்கு வந்து போகவே முடியாத சூழ்நிலைகள்லாம் ஏற்படுது. இது வந்து எதனால் ஏற்படுது? அவங்க போகணும்னு நினைச்சாலுமே போக முடியறதில்ல, இல்லை போனால் ஏதாவது சண்டைகள் வரும், வீட்டில் ஏதாச்சும் தொந்தரவுகள் வரும். இதெல்லாம் வந்து எதனால் நடக்குது?
அதாவது அழகாக கேள்வி கேட்டீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது ஒரு வருஷம் இல்லை, ஒரு சிலருக்கு பத்து வருடமாக கூட போக முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் எங்களோட குலதெய்வமே எதுவுமே தெரியலை அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு சிலர் இந்த கோயிலா அந்த கோயிலா இந்த தெய்வமா அந்த தெய்வமானு நிறைய கன்ஃபியூஸ் அவங்களுக்கு இருக்குது. அப்போ இதெல்லாம் அவங்க ஜாதகம் தான் காரணம். இப்போ அவங்க ஜாதகத்தில் நம்ம குலதெய்வம் சொல்லக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். அப்போ இந்த ஐந்தாம் இடம் என்ன அதிபதி, அந்த ஐந்தாம் வீடு யாரோட வீடு, அந்த வீட்டு அதிபதி யார், அவர் எங்கே உக்கா அமர்ந்திருக்கார், அவர் எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார், இந்த ஐந்தாம் வீட்டில் எந்த கிரகம் இருக்குது, அந்த ஐந்தாம் வீட்டை எந்த கிரகம் பார்க்குது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம கால்குலேஷன் பண்ணி தான் அவங்களுக்கு அந்த குலதெய்வத்தை நம்ம எடுக்கணும். இப்போது அந்த ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஏன் நம்ம ஐந்தாம் இடம் சொல்கிறோம் அப்படிங்கிறப்ப இது ஒன்பதுக்கு ஒன்பதாம் இடமாக வருது. அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் இருந்தா அப்படிங்கிறப்ப இவங்க அந்த குலதெய்வ கோயிலை சிறப்பாக வழிபாடு பண்ணுவாங்க. இவங்க வந்து அந்த இவங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் சிறப்பாக இருக்குது. ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறப்ப இவங்க குலதெய்வ கோயிலை போய் முன்னுக்கு நின்று சில வேலைகளை செய்வாங்க. அவங்க கல்வெட்டுலலாம் இவங்க பேர் இருக்கும். அவங்க தாத்தாலாம் அந்த தெய்வத்தை வழிநடத்தி அடுத்து இந்த பேரனுக்கு சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறது அந்த கு குலதெய்வ அருள் வந்து பரிபூர்ணமாக அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதே இரண்டாம் வீட்டில் அந்த ஐந்தாம் அதிபதி இருக்கிறப்ப அந்த குடும்பத்தோடு போய் அவங்க தெய்வ வழிபாடு பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதுவும் நல்லது தான். இப்போ இந்த குல அந்த ஐந்தாம் வீடு அப்படிங்கிறப்ப ஒன்று அஞ்சு ஒம்பது இதெல்லாம் சம்மந்தப்படுறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் இருக்குது. இதே ஒரு சுப கிரகம் இருந்து சுபர்கள் பார்த்தா கண்டிப்பாக அவங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் இருக்குது. இவங்க தாத்தா இவங்க அப்பா இவங்கெல்லாம் வழிபட்டு அவங்களுக்கு இவங்க காமிச்சு கொடுத்த கோயிலாக இருக்கும். ஆனால் இதே வந்து ஒரு சிலர் எனக்கு கோயில் தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்க அந்த ஐந்தாம் இடமும் எட்டாம் இடமும் சம்மந்தப்படுறப்ப, ஐந்தாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் சம்மந்தப்படுறப்ப இவங்களுக்கு குலதெய்வ கோபம், குலதெய்வ சாபம் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது அந்த கோயிலுக்கு போனாலே எங்களுக்கு Bangaali Pirachana வந்துடுது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இந்த ஐந்து எட்டு இதெல்லாம் சம்மந்தம் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வருது. மற்ற அதை வந்து அவங்க நிவர்த்தி பண்ணிக்கணும். எல்லா பங்காளி வீடெல்லாம் ஒன்றா சேர்ந்து போய் அவங்க ஒரு பொங்கல் வச்சு அபிஷேகம் செஞ்சு அங்கே வழிபாடு செஞ்சுட்டு வரப்போ அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது தான்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ நம்ம நிறைய பேர் பார்க்குறது உண்டு. இப்போ ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா குலதெய்வத்துக்கு வந்து காசு முடிஞ்சு வச்சு அதை வந்து நடந்ததுக்கப்புறம் குலதெய்வத்துக்கு போய் சமர்ப்பணம் பண்ணுறதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து சிறப்பாக இருக்குது? ஏன்னா இப்போ குலதெய்வம் நம்மளோட பேசுது, நம்மளோட இருக்குது அப்படிங்கும் பொழுது இதை வந்து எப்படி உணர்த்த முடியும்? ஏன்னா இப்போ ஒரு வீட்டில் வந்து குலதெய்வம் இருக்குது அப்படிங்கும் பொழுது என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும்? இப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் தொடங்குறாங்க அப்படின்னா அது வந்து எவ்வளோ தூரம் சக்ஸஸ் கொடுக்கும்? இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
அதாவது பார்த்திங்கன்னா இப்போ குலதெய்வம் சப்போர்ட் அவங்களுக்கு இப்போ நம்ம முதல் முடி முதல் மொட்டை குழந்தைகளுக்கு போகிறது எங்கே போய் போடுவோம்? குலதெய்வ கோயிலில். அப்போ முதல் காணிக்கை முடி முடி பிடி காணிக்கை அந்த குலதெய்வ கோயிலுக்கு நம்ம சமர்ப்பிக்கணும். நீங்கள் அதாவது ஒரு லட்சம் செலவு பண்ணி பரிகாரம் செலவு பண்ணாலும் உங்களுக்கு இந்த முடிப்பிடி காணிக்கை குலதெய்வத்துக்கு கொடுக்குறப்ப கண்டிப்பாக உங்களோட தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும் அப்படின்னே சொல்லலாம். உங்களால் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, நீங்கள் ரொம்ப லாங்கில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பணத்தை எடுத்து ஒரு அஞ்சு ரூபா கூட போதும், எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சுட்டு குலதெய்வத்துக்குன்னு எடுத்து வச்சுட்டு அப்புறம் நீங்கள் வந்து உங்கள் வேலைகளை செய்யலாம். ஒரு திருமணத்துக்கு போய் முதல் பத்திரிகை கொடுக்குறதும் நீங்கள் குலதெய்வ கோயிலை வச்சுட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்குறப்ப கண்டிப்பாக அந்த குலதெய்வத்தில் நம்மளோட முன்னோர்கள் அங்கே கண்டிப்பாக இருப்பாங்க, அவங்களோட பிளஸ்ஸிங் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த வழிபாடெல்லாம் தொன்று தொட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதே உதாரணத்துக்கு என்னோடய கிளைண்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு இடம் இருக்குது, ஒரு கஷ்டமான சூழ்நிலை, அதை நாங்கள் விற்கணும். இருந்தாலும் அந்த இடத்த எங்களால் விற்கிறதுக்கு மனசு இல்லை, எப்படியாவது அந்த இடத்துல ஒரு வீட்டை கட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இதுக்கு என்ன வழிபாடு, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றுமே இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்து உங்கள் இடம், என்னோட இடம், என்னோடய சொத்து, இதை உன் பேரில் நான் எழுதி கொடுக்குறேன். ஏன்னா இது இனிமேல் அது வந்து உன்னோட சொத்து தான். அந்த வீட்டில் நான் எப்போ வீடு கட்டி போகிறேனோ அப்போ வந்து உனக்கு ஒரு வாடகைக்குன்னு ஒரு சிறு காணிக்கை நான் கொடுக்குறேன் அப்படின்னு அந்த சொத்தை உங்கள் குலதெய்வ பேரில் எழுதி வைங்க. அதனால் அந்த சொத்து வந்து உங்கள் கையை விட்டு போகாது. அதாவது அந்த சொத்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காது, நம்ம கையை விட்டு போயிருமேன்னு ஒரு பயம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறப்ப நம்ம இந்த மாதிரி பரிகாரம் சொல்லி கிட்டத்தட்ட நம்ம சொல்லியே ஒரு பத்து வருஷம் ஆச்சு. இன்னும் அவங்க சொத்து அவங்க கைவிட்டு போகலை. எவ்வளவோ பிரச்சனை சந்திச்சிட்டாங்க. அந்த சொத்துக்காண்டி ரெண்டு டைம் அட்வான்ஸ் கூட வாங்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த குலதெய்வம் அந்த சொத்தை காப்பாற்றி கொடுத்துருக்கு. இது நடந்தது உண்மை. இன்னும் என்னோடய கிளைண்ட் வந்து இன்னும் நம்மளுக்கு சொல்லுவாங்க, என்ன அன்றைக்கி நான் எழுதி வச்சுட்டேன், கண்டிப்பாக இன்ன வரை எனக்கு அந்த சொத்து ரெண்டு டைம் அட்வான்ஸ் வாங்கியுமே நாங்கள் அந்த சொத்தை விற்கலை. அவங்க வே எது என்ன காரணம்னே தெரியல, அட்வான்ஸ் கொடுக்குறாங்க வாங்கிக்கிறோம்னு, திருப்பி வேணாம் எங்களுக்கு வேறு இடத்துல நாங்கள் பார்த்துட்டோம், இல்லை கொஞ்சம் லேட் ஆகும், இப்படி ஏதோ ஒரு காரணம் சொல்லி அவங்க வேண்டான்றாங்க. அப்போ குலதெய்வ மேலில் எழுதி வைக்கிறப்ப அந்த சொத்து உங்களுக்குன்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு, அதனால் அந்த சொத்து வந்து உங்கள் கைவிட்டு போகாது அப்படின்னு நம்ம சொல்லி இது நடந்த உண்மை. இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம ஏன் முதல் பத்திரிக்கை போய் அங்கே வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம குழந்தைங்க திருமண வாழ்க்கை நல்லபடியாக இரு மனமும் ஒரு மனம் ஆகி நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் முதல் பத்திரிக்கை அங்கே வைக்கிறது, முதல் முடி காணிக்கை கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம செய்கிறோம். உங்கள் குலதெய்வம் இதுவரை தெரியலை அப்படின்னாலும் உங்கள் ஜாதகத்தை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சி கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான். அப்படி நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுக்குறப்ப முத முதல் முடி காணிக்கை பிடி காணிக்கை அங்கே போய் செலுத்தி அங்கே பொங்கல் அபிஷேகம் பண்ணி பொங்கல் வச்சு உங்கள் இதுவரையே எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சுன்னு ஒரு மன்றாடி ஒரு மன்னிப்பு கேட்டு நீங்கள் கண்டிப்பாக அவங்கள்ட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறப்ப அந்த பிரார்த்தனையை உங்களுக்கு நூறு பர்சன்ட் நிறைவேற்றி கொடுப்பாங்க. இது என்னோட அனுபவ உண்மை.
ரொம்ப சிறப்பாக வந்து குலதெய்வத்தை பற்றி ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து குலதெய்வமே தெரியாமல் வேற ஒரு குலதெய்வமை வந்து வழிபட்டு இத்தனை வருஷமாக அவங்க சந்தித்த பிர பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்கும். ஸோ குலதெய்வம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலியமாக வந்து அந்த வழிபாடை வந்து மேற்கொண்டு அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களோட கிளைண்ட்டோட அனுபவம் இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கீங்க, எங்களோட ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்பவே நன்றி. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் மேடம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.